தஞ்சை பெரிய கோவிலில் இருக்கிற முருகருடைய சன்னதி. இந்த முருகர் சன்னதி ஒரு பெரிய தேர் மாதிரியும் அந்த தேரை வந்து யானைகளும் குதிரைகளும் பூட்டி இழுக்கிற மாதிரி ரொம்ப அற்புதமாக வடிவமைச்சிருப்பாங்க. அதுலேயும் இந்த குதிரை குதிரையுடைய கழுத்தில் இருக்கிற மணி, அதை பூட்டப்பட்டிருக்கிற அந்த கயிறு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கயிறு மாதிரியே தெரியுங்க. ஆனால் அதெல்லாம் வந்து கல். இதெல்லாம் தாண்டி ஒரு அற்புதமான விஷயம், அந்த குதிரையோட வாயில் இருக்கிற பல்லு, அந்த பல்லை தாண்டி நாக்கு இருக்குங்க. அந்த நாக்கை நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் குதிரையோட நாக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. இந்த கயிறை பாருங்களேன், அப்படியே தொட்டு பார்த்தீங்கன்னா ரியல் கயிறு எப்படி இருக்குமோ அது மாதிரி செஞ்சுருக்காங்க. எப்படி இதெல்லாம் செஞ்சுருப்பாங்க, எவ்வளோ காலம் இதெல்லாம் உட்காந்து உட்காந்து செஞ்சுருப்பாங்களோ அப்படின்னு நமக்கு இதை பார்க்குறப்ப தோணும். அடுத்ததாக இதுக்கு பக்கத்துலேயே ஒரு யானையுடைய சிற்பம். இதை பார்க்குறப்ப அப்படியே ஒரு ரியலான யானை வந்து மதம் பிடிச்சாவோ இல்லை போர்க்களத்தில் இருந்தாலோ எப்படி இருக்குமோ அந்த மாதிரி. இந்த மேலே இருக்கிற முடிச்சு பாருங்களேன், ஒரு கயிறில் இருக்கிற முடிச்சை கூட அப்படியே கயிறு மாதிரியே இருக்குது. கண்ணை மூடிட்டு நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா அந்த முடிச்சை அவுத்தரலாமா அப்படின்னு தோணும். அந்த அளவுக்கு அதை நேர்த்தியாக செஞ்சுருக்காங்க. அடுத்ததாக அந்த யானையுடைய தும்பிக்கையை பாருங்களேன். ஒரு மனிதனை வந்து அது கொன்னுடுச்சு. கொன்னுட்டு அந்த உடலை வந்து தும்பிக்கையில் தூக்குது. இறந்து போன ஒருத்தருடைய உடல் எப்படி அசைவே இல்லாமல் தொங்குமோ அதை வந்து அப்படியே தத்ரூபமாக இங்கே வந்து செதுக்கியிருக்காங்க. இதை பார்க்குறப்ப பல நூறு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து நாகரிகமாகவும் கலை உணர்வோடையும் வாழ்ந்திருக்கோம் அப்படின்றது நல்லாவே தெரியுது.